Hello friends, welcome back to our video. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிளாகரில் வந்து AdSense வந்து எப்படி வாங்கலாம், அதுக்கு என்னென்னலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிளாக் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக க்ரியேட் பண்ணிக்கிற பிளாக், ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு நம்ம என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கான்டாக்டஸ் பேஜ் இருக்கணும், அபவுட்டஸ் பேஜ் இருக்கணும், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கணும், ப்ரைவேசி பாலிசிஸ் இருக்கணும், ஓகேங்களா. ஸோ உங்களோட பிளாகுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேஜெல்லாம் இருக்கணும். ஏன்னா கூகுள் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ என்ன சொல்லணும்னா இதெல்லாம் மெஷர் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கான்னு கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களோட பிளாக் வந்து எவ்வளோ ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ தான் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 6 மாதமாச்சு உங்களோட Google AdSense approval வாங்குறதுக்கு நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் வந்து இப்போ போஸ்ட் நிறையா போட்டு உங்களுக்கு வந்து டிராஃபிக் நிறைய ஜென்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னா அப்பயும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட கூகுள் AdSenseக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு ட்ரைனிங்காக க்ரியேட் பண்ணியிருக்கிற பிளாக். ஸோ இது வந்து எப்படின்னா இப்போது நம்ம ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து கூகுள் AdSense ஏர்னிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு இங்கே க்ரியேட் AdSense account அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. ஸோ AdSense account கொடுத்துட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சைட் இதுதான் அப்படின்ட்டு, ஓகேங்களா. இதுதான் என்னோடய சைட்டு. ஸோ இந்த சைட்டுக்கு இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் சேல் பர்ஃபார்மன்ஸ் எஸ் கொடுத்துருங்க. ஸோ கண்ட்ரி கேட்கும். ஸோ கண்ட்ரி வந்து இந்தியா செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்தியா செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிலாம் கேட்கும். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே இது கொடுத்துட்டு நீங்கள் கொடுத்துருங்க, ஓகேங்களா. ஸோ I have read அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. ஸோ ஸ்டார்ட் யூஸிங் AdSense அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ எடுத்துக்கும். ஸோ ரிவ்யூ எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓனர்ஷிப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இல்லையா. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆகணும். அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களோட ஆடில் இப்போ ஆட் உங்களுக்கு ஓகே அப்படின்னா அவங்க வந்து ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாம்பிள் வந்து ஆட்ஸ் வந்து ரன் பண்ணி பார்ப்பாங்க. பட் இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேஜ் இதெல்லாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணியிருக்கணும். ஸோ இது எப்படி நம்ம ஜென்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்போ. ஸோ நான் ஆல்ரெடி வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேஜ் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதே மாதிரி ப்ரைவேசி பாலிசியும் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிட்டேன். முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி பாப்பப்லாம் இருக்குது இல்லைங்களா. இப்போ நம்ம ஒரு பேஜ் போகிறப்ப இந்த பாப்பப் இருக்குல்ல, ஸோ இதை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். ஸோ அந்த பாப்பப்பை போயிட்டு நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்க என்ன சொல்கிறதுனா அது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். AdSense வந்து என்ன சொல்லணும்னு, ஏன்னா நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு நெட்ஒர்க்லையும் நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கணும். ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அது எங்கே இருக்கோ அதை வந்து நான் எடுத்துட்றேன். இப்போ வந்து அந்த பாப்பப்பை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன், ஓகேங்களா. ஓகே, ஏன்னா அது வந்து அந்த ஸ்கிரிப்ட் கொடுக்குறப்ப அது வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட் வந்து அதுவே வந்து டிஸ்பிளே பண்ணிடும். ஸோ அதனால் இதை வந்து நம்ம இது பண்ணணும். ஓகே, இப்போ வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேஜும் ப்ரைவேசி பாலிசி பேஜும் எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நீங்கள் ChatGPT போயிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபார் இந்த சைட் லிங்கை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதாகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபார் இந்த பிளாக் நேம் கொடுத்துட்டு அப்படி இதை வந்து நீங்கள் ChatGPTல வந்து சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து உங்களுக்கு ரைட் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரைவேசி பாலிசிக்கும் அதே மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட லிங்க்கோடு சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ChatGPT வந்து ரைட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அது ரெண்டுமே காப்பி பண்ணி இதில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களோட பிளாக் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் அஃபிலியேட் சைட் வச்சுருக்கீங்க, அஃபிலியேட் பிளாக் ரன் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் வந்து உங்களோட பிளாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா AdSense வந்து நீங்கள் வாங்கலாம். அது இல்லைன்னா நீங்கள் ஜென்ரலான ஒரு பிளாக் ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வாங்கலாம். பட் இதில் நம்ம கால்குலேட் பண்ணுற வேண்டியது என்னென்னா, நம்மளோட டிராஃபிக் எப்படி வருது, நம்மளுக்கு நல்லா ரேங்கிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கூகுள் வந்து பார்க்கும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஓல்டு பிளாகுக்கு வந்து நான் வந்து நேற்று அப்ரூவலுக்கு வந்து அப்ளை பண்ணேன். ஸோ அந்த சைட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து ஓனர்ஷிப் வெரிஃபை ஆகி ரிவ்யூ வந்து ரெக்வஸ்டட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் 2-3 வீக்ஸ் ஆகும்னு சொல்லி போட்டிருக்கு. நம்மளோட ஆட் வந்து டிஸ்பிளே ஆகிறதுக்கு 2-3 வீக் ஆகும். பட் அதுக்கு முன்னாடி வந்து செக் பண்ணுவாங்க. சம் ஆட்ஸ் ரன் பண்ணி சம் செக்ஸ் ஆன் your என்ன சொல்கிறேன்னா அதை செக் பண்ணுவாங்க, எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்னோடய சைட்டை வந்து செக் பண்ணுவாங்க. என்னோடது கரெக்டான நான் ஓனர்ஷிப் வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன்னா, கண்டென்ட்லாம் கரெக்டாக இருக்கா, ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே பண்ணிடுவாங்க. ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த ஸ்டெப்பெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டெப்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து கூகுள் AdSense வந்து அப்ரூவ் பண்ணிடுவாங்க. பட் இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பேஜஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓல்டாக இருக்கணும். உங்களோட பிளாக் வந்து ரொம்ப ஓல்டாக இருக்கணும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் 2 இயராக நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் நான் இந்த பிளாக் வந்து எதுவுமே ரன் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் நான் அப்ளை கொடுத்துருக்கேன், அப்ளை ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கண்டென்ட் வந்து அதில் நிறையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவாங்க. ஓகே, கண்டென்ட் நிறையா போட்டிருக்காங்க, இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக இருக்குது, யூனிக்யூ கண்டென்ட்டாக இருக்குது, காப்பி பேஸ்ட் அங்கேருந்து பண்ணல, என்ன இப்போ ஏதாச்சும் காப்பி பேஸ்ட் பண்ணியிருந்தோம்னா அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிரும். ஏன்னா எந்த சைட்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணி அந்த அல்கோரிதம் வந்து கண்டுபிடிச்சிரும். பட் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பாலிசிஸ்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். முதல்ல நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே இந்த பிளாகை நீங்கள் க்ரோ பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ கரெக்டாக அதுக்கு தகுந்த கண்டென்ட்லாம் கொடுக்கணும். காப்பி பேஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடாது, மீனிங்ஃபுல் கண்டென்ட்டாக இருக்கணும், யூசர் ரீடபிலிட்டியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி போஸ்ட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூகுள் AdSenseல வந்து அப்ரூவல் ஆகிடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல டிராஃபிக் இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து கூகுள் AdSense வந்து அப்ரூவல் ஆகாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுருங்க. மறுபடியும் நீங்கள் வந்து ரீஅப்பீல் பண்ணலாம். கூகுள் AdSenseஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரீஅப்பீல் பண்ணலாம்.
அவங்களோட மெட்ரிக்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அப்ரூவலுக்கு வந்து கொடுத்துருவாங்க. முந்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் AdSense வாங்குறது ரொம்பவே ஈஸி. பட் இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா முந்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் வச்சு கூட கூகுள் AdSense வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து சேலும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போயும் கூட கூகுள் AdSense account வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு ட்ரஸ்டபுளாக இருக்குன்னு நமக்கு தெரியாது. பட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எப்படி அப்ளை பண்ணி பார்த்துருக்கணும் அது மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்கள். கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து எதனால் வந்து ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓ இதனால தான் ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சி அதெல்லாமே நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மறுபடியும் ரீஅப்பீல் பண்ணுங்கள். எல்லாமே அவங்க வந்து நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் ரீஅப்பீல் பண்ணலாம். அது வந்து கூகுள் AdSense வந்து உங்களுக்கு வந்து அந்த பர்மிஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அவங்க சொல்கிற அந்த ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் ரீஅப்பீல் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கூகுள் AdSense வந்து கிடச்சிரும். எல்லாத்துக்கும் மெயின் வந்து கண்டென்ட் தான். கண்டென்ட் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். நான் சொல்லியிருக்கேன் தெரியுங்களா, போஸ்ட் ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து டைட்டில் இருக்கணும். அதே மாதிரி header tag H1 tag use பண்ணிக்கணும், H2 take use பண்ணியிருக்கணும், இமேஜ் யூஸ் பண்ணியிருக்கணும். கண்டென்ட் வந்து ஒரு 600 வேர்ட்ஸ்லேருந்து 700 வேர்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கண்டென்ட் இருக்கணும். நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும். அதில் வந்து நீங்கள் அதிகமாக லிங்க்ஸ் கொடுக்காம ஒரு 3 கீவேர்டு கொடுத்து 3 கீவேர்ட்ஸ் மட்டும் ஒரு 3 லிங்க் மட்டும் inbound link or outbound link வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்கிறதுனா AdSense factor அப்படிம்பாங்க. அந்த ஃபேக்டர்லாம் நீங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி டிசைனிங் பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு மொபைல் விசிபிலிட்டியாக இருக்கணும். மொபைல்லையும் பார்த்தாலும் கரெக்டாக இருக்கணும். என்ன சொல்கிறது, அந்த சைட் பார்லாம் கரெக்டாக இருந்திருக்கணும். டிராஃபிக் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளான விஷயம் எப்படி ஒரு AdSense apply பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த ஏதோ ப்ராப்ளம் சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து ரீமாடிஃபை பண்ணி பண்ணுங்கள். தயவுசெய்து யார்ட்டையும் வந்து கூகுள் AdSense வந்து அக்கௌண்ட் வந்து வாங்காதீங்க. ஏன்னா நீங்கள் அது வந்து நிறைய காஸ்ட் போட்டு வாங்குறீங்க, கண்டிப்பாக வந்து பேன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து எந்த வெப்சைட் வச்சு அப்ளை பண்ணி வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. இப்போ நான் வந்து இந்த இதுக்கு வந்து நான் வந்து கூகுள் AdSense வாங்கிட்டேன் அப்படின்னா நான் எத்தனை என்ன சொல்கிறதுனா எத்தனை வெப்சைட் வேணாலும் நான் அந்த AdSenseல வந்து நான் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு வந்து சின்ன ஒரு அப்ரூவல் எடுத்துக்கணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்ரூவல் வாங்குறது உங்களுக்கு கஷ்டம். ரெண்டாவது டைம்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாவது வெப்சைட்டை நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடும். பட் ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் நீங்கள் அப்ரூவல் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது இதுதான், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு உள்ள பிளாகிங்கில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, இந்த நேற்று பார்த்தீங்கன்னா லைவில் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதுக்கான என்ன சொல்கிறதுனா அதுக்கான இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வந்து சீரீஸ் வந்து மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் போட்டிருக்காரு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்கீங்க, அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அமேசான் அஃபிலியேட் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும், கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ அப்ளை பண்ணி பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? Okay, thank you for வாட்சிங் my video. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.